துதிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான். சாத்தானை கூப்பிட்டு இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு, போடா, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன், நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன், நான் ஆண்டவரை எப்போ துதிச்சுட்டு தான் இருப்பேன், நான் இப்போ துதிக்கிறேன், நீ நிற்க முடிஞ்சா நின்று பாரு அப்படின்னு கேட்டு பாருங்க. அவன் துதிக்க போறியா, இயேசுவையா பாடவா போறியா அப்படின்னு கேட்டுட்டு என்ன பண்ணிடுவான்? ஓடிடுவான். அவன் துண்ட காலம் துளிய காலம் ஓடிடுவான். நீ முறுமுறுத்தா என்ன பண்ணுவான்? திரும்ப வருவான். கவலைப்பட்டா, வருத்தப்பட்டா, நீங்க கவலையோட இருந்தா, கண்ணீரோட இருந்தா, வேதனையோட இருந்தா, இந்த கிறிஸ்தவன் நல்லா அழுவான்டா, இன்னும் கொஞ்சம் கூட கொண்டு மூட்டையை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவான், இன்னும் வச்சு அழுதுட்டே இருப்பான்டா அப்படி துதிக்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. தேவனை துதிங்க. எவ்வளவு துதிக்க, தனிப்பட்ட முறையில் நீங்க ரூமை பூட்டி போட்டுட்டு பாட்டு பாடி தேவனை துதிங்க, மகிமைப்படுத்துங்க, கனப்படுத்துங்க. ஆண்டவருக்கு எப்பவும் நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. சாத்தான் அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டான்? நிற்கவே மாட்டான். புரியுதா உங்களுக்கு? நம்ம விண்ணப்பம் பண்ண வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. ஏன் இல்லைன்னா நம்முடைய எல்லா காரியத்தையும் என்ன செய்யறார்? அவர் அறிந்திருக்கிறார், ஏற்கனவே அறிந்திருக்கிறார். அஞ்ஞானிகள் என்ன செய்றாங்க? அநேக வார்த்தைகளால் அலப்பிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க நிறைய பேசினா நமக்கு என்ன கிடைக்கும்? நிறைய பேசினா நிறைய கிடைக்கும், கொஞ்சமா பேசினா கொஞ்சமா கிடைக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சமா நிறைய பேசினா கொஞ்சமா கிடைக்கும், கொஞ்சமா பேசினா நிறைய கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்ப நீ என்ன செய்ய வேண்டும்? தேவனை துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும்.